ராம விஜயம் பாகம் நான்கு. ஒரு நாள் ராவணன் தனது விமானத்தில் போய்க் கொண்டிருந்த போது வழியில் ஒரு அழகிய பெண்ணை பார்த்தான். ஒரு தேவனின் மனைவியான அவளை பலாத்காரம் செய்ய முயன்ற போது அவள் நேராக பிரம்ம தேவரிடம் சென்று முறையிட்டாள். எந்த ஒரு பெண்ணையாவது அவள் விருப்பமின்றி தொட்டால் அவனது உடல் சுக்கு நூறாகி சிதறிப் போகும் என பிரம்மன் அவனை சபித்தார். அந்த சாபத்திற்கு பயந்து அந்த பெண்ணை விடுத்துச் சென்றான். அதன் பிறகு தனது வழியில் வந்த அந்தணர்களையும் பசுக்களையும் கொல்லலானான். அவனது கொடுமையால் பூமாதேவி நடுங்கிப் போய் ஒரு பசு வடிவம் எடுத்து அனைத்து ரிஷிகளையும் தேவர்களையும் அழைத்துக் கொண்டு பிரம்மதேவரிடம் சென்று தங்களை காக்கும்படி வேண்டினாள். அப்போது தசரதனின் குடும்பத்தில் நான் ராமன் என்னும் பெயருடன் பிறந்து ராவணனையும் மற்ற அரக்கர்களையும் அழிப்பேன். அனைத்து தேவர்களையும் நல்லவர்களையும் மகிழச் செய்வேன். எனக்கு உதவி செய்வதற்காக நான் படுத்துறங்கும் படுக்கையாக எனக்கு சேவகம் செய்து வரும் சேஷன் இரண்டாவது சகோதரனாகவும், எனது கையில் நான் பற்றியிருக்கும் சங்கம் மூன்றாவது சகோதரனான பரதனாகவும், எனது ஆயுதமான சுதர்சனம் சத்ருக்கணன் என்னும் நான்காவது சகோதரனாகவும் பிறப்பார்கள். நீங்கள் எல்லா தேவர்களும் வானரர்களாக பிறப்பீர்கள். பரமசிவன் மாருதியாகவும், பிரம்மதேவன் ஜாம்பவானாகவும், தன்வந்திரி சுஷேனனாகவும், பிரகஸ்பதி அங்கதனாகவும், சூரியன் சுக்ரீவனாகவும், அக்னி நளனாகவும், யமன் ரிஷபனாகவும் பிறப்பார்கள் எனும் அசரீரி ஒலி கேட்டது. விஷ்ணுவின் இந்த ஒலியை கேட்ட தேவர்களும் முனிவர்களும் மிகவும் மகிழ்ச்சியடைந்து அவர்கள் இருப்பிடங்களுக்கு திரும்பிச் சென்றனர். அயோத்தியில் தசரதன் சுமித்ரை, கைகேயி என மேலும் இருவரை மனைவிகளாக கொண்டான். மிக திறமையான அரசனான தசரதன் வில்வித்தையில் மிகவும் தேர்ச்சி பெற்றவனாக விளங்கினான். ஒரு நாள் இரவு தூங்கும் போது ஏதுமறியா ஒரு ஆணையும் பெண்ணையும் தான் கொல்வது போல ஒரு கனவு கண்டு தனது குல குருவான வசிஷ்டரிடம் இந்த கனவின் பொருள் என்ன என கேட்டான். இது துர்சகுனங்களின் அறிகுறி. காட்டிற்கு சென்று சில மான்களை வேட்டையாடி கொன்று ஒரு தவம் செய்வாயாக என வசிஷ்டர் அவனுக்கு அறிவுரை சொன்னார். குருவின் அறிவுரைக்கிணங்க தசரதனும் மான்களை கொல்லவென காட்டிற்கு சென்றான். நாள் முழுவதும் அலைந்து திரிந்து தேடியும் அவனது கண்களில் ஒரு மான் கூட தென்படவில்லை. மாலை வேளையில் சூரிய அஸ்தமனத்தின் போது ஒரு ஏரியின் அருகில் மறைந்திருந்து மான்கள் நீர் குடிப்பதற்காக வரும் என நினைத்து காத்திருந்தான். ஆனால் அந்த நேரத்தில் ஸ்ரவணன் எனும் ஒரு சிறுவன் மிகவும் நலிவுற்ற வயதான தனது தாய் தந்தையரை ஒரு காவடியில் சுமந்தபடி அந்த பக்கமாக வந்தான். மிகவும் தாகமாக இருந்த அவனது பெற்றோர் குடிக்க தண்ணீர் கொண்டு வரும்படி மகனை கேட்க, ஸ்ரவணனும் தான் சுமந்திருந்த காவடியை தரையில் மெதுவாக இறக்கி வைத்துவிட்டு ஒரு குடுவையை எடுத்துக்கொண்டு நீர் கொணரச் சென்றான். அருகில் இருந்த ஏரியில் அவன் நீர் மொண்டு கொண்டிருந்த போது அந்த சத்தத்தை கேட்ட தசரதன் அது ஒரு மான் நீர் அருந்தும் ஓசை என எண்ணி சத்தம் வந்த திசை பக்கமாக ஒரு அம்பை எய்தான். அது நேராக ஸ்ரவணனின் இதயத்தில் பாய்ந்து தைத்தது. மானை தேடி ஓடி வந்த தசரதன் விழுந்து கிடக்கும் சிறுவனை பார்த்து தன் செயலுக்காக மிகவும் வருந்தினான். ஸ்ரவணன் தசரதனை பார்த்து, இனி நான் அதிக நேரம் உயிரோடு இருக்க மாட்டேன். எனவே உடனே இந்த குடுவையில் இருக்கும் நீரை கொண்டு போய் அங்கே தாகத்தால் தவித்துக் கொண்டிருக்கும் எனது தாய் தந்தையருக்கு கொடுங்கள். அவர்களது தாகம் தணிந்த சத்தத்தை கேட்டதும் நான் நிம்மதியாக இறப்பேன் என்றான். அவர்கள் இருவரும் மிகுந்த தள்ளாமையாய் இருப்பவர்கள். நடக்கக்கூட அவர்களால் முடியாது. அவர்களை நான் ஒரு காவடியில் சுமந்து சென்று கொண்டிருந்தேன். ஓ எனது நல்லரசனே, அந்த வயதான ஏழைகளை காப்பாற்றுங்கள். அவர்களுக்கென இனி யாருமே இல்லை என வேண்டினான். துக்கத்தால் தசரதன் தவித்தான், அழுதான். ஆனால் அவனால் இந்த இழப்பை சரி செய்ய இயலவில்லை. நீர் குடுவையை எடுத்துக்கொண்டு காவடி இருந்த இடத்திற்கு சென்று ஒரு வார்த்தையும் பேசாமல் நின்றான் தசரதன். பார்வை இழந்த ஸ்ரவணனின் தாய் எதிரே நிற்பவனை தன் மகன் என எண்ணிக்கொண்டு, மகனே, ஏன் ஒன்றும் பேசாமல் நிற்கிறாய்? இந்த நேரத்தில் உன்னை ஏரிக்கு அனுப்பியதால் எங்கள் மீது கோபமா? நீ எப்போதும் எங்கள் சொல் பேச்சு கேட்பவனாயிற்றே. மகனே, இன்று உன்னை எரிச்சலுற செய்ததன் காரணம் என்ன என வினவினாள். இந்த வார்த்தைகளை கேட்டதும் துக்கம் தாழ முடியாத தசரதன் தனது மௌனத்தை கலைத்து நடந்த துக்க நிகழ்வை அவர்களிடம் தெரிவித்தான். ஓலமிட்டு கதறி அவ்விருவரும், ஸ்ரவணா, உன்னை போலொரு பிள்ளையை இந்த உலகத்தில் எவரால் பெற முடியும்? உன் பிரிவால் எங்கள் உள்ளம் வாடுகிறதே. நாங்களும் உன்னுடனேயே மாண்டு போகிறோம். எங்களால் இந்த துயரை தாங்க முடியவில்லையே. ஏ எங்களது அருமை குழந்தையை இரக்கமின்றி கொன்ற கொலையாளியே, நாங்கள் அனுபவித்தது போலவே நீயும் இந்த புத்திர சோகத்தால் மாண்டு போவாய் என உன்னை சபிக்கிறோம் என சாபமிட்டபடி அந்த கணமே மாண்டனர். தன்னால் நிகழ்ந்த இந்த துயர சம்பவங்களுக்காக மீண்டும் மனம் வருந்திய தசரதன் அவர்களுடைய ஈமச் சடங்குகளை தானே செய்து முடித்து அயோத்திக்கு திரும்பி நடந்தவை அனைத்தையும் வசிஷ்டரிடம் தெரிவித்தான். ஓம் ஜெய் ஸ்ரீராம். ராம விஜயங்கிற அற்புதமான இந்த பதிப்பை இதுவரைக்கும் தமிழ்ல இப்படி கொடுத்திருக்காளா அப்படிங்கிறது தெரியாது. ஆனா ராமனுடைய அவதாரம் ஏற்படுறதுக்கான காரணம், அதற்கு முந்தைய நிகழ்வுகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமானது. பல பேருக்கும் தெரியாத பல உண்மைகள், உண்மை சம்பவங்கள் இதுல அடங்கி இருக்கு. சோ நம்ம எல்லாருக்கும் இது தெரியணும். பல புராண கதாபாத்திரங்களின் தத்ரூப குணாதிசயங்களை இதுல வர்ணிச்சிருக்கிறது ரொம்ப அபூர்வமா இருக்கு. கண்டிப்பா இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு மத்தவாளுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதை கேட்கறதுக்கே நம்ம பல புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு சொல்லுவா. அதனால முடிஞ்ச அளவுக்கு மத்தவாளுக்கு இதை செய்ய செய்ய நம்மளுடைய வாழ்க்கை சிறக்குங்கிறது உண்மை. சப்ஸ்கிரைப் பண்ணாதவா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் அண்ட் கமெண்ட் கொடுக்கலாம். உங்களுடைய வியூ என்ன அப்படிங்கறது கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. எப்பொழுதும் சந்தோஷமாகவும் சௌபாகியமாகவும் இருக்க வாழ்த்துக்கள். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. தொடர்ந்து இணைந்திருங்கள் ஓம்கார் சரித்ராவுடன்.